இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா Tiruvannamalai. Tiruvannamalai மாவட்டம் அப்படி சொன்ன உடனே என்ன நம்மளுக்கு ஞாபகம் வரும்னா திருவண்ணாமலை தீபம். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம கான்செப்ட்ல வரும். ஸோ என்னோட மைண்ட் கான்செப்ட் என்ன நினைச்சிட்டேன், திருவண்ணாமலை தீபம் தானே, ஸோ கொஞ்சம் பேர் தான் வருவாங்க, சும்மா பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அது வந்து நூற்றுக்கு நூறு பொய்ங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்து பாக்குறாங்க. இன்னும் தீபம் வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸோ அதாங்காட்டியுமே அவ்வளோ கூட்டங்க, ரோடு ஃபுல்லாக கூட்டம் தான். அந்த அளவுக்கு, அதாவது வயசானவங்க சின்ன குழந்தைங்களாம் போனீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருவீங்க, அந்த அளவுக்கு கூட்டம். ஸோ இங்கேருந்து தீபம் தெரியாது. அதனால அந்த லாஸ்ட்டாக அந்த தேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேர்கிட்ட தான் அந்த கோயில் கொஞ்சம் கரெக்டாக க்ளீனாக தெரியுது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து தீபத்தை பார்க்கலாம். வீடியோ பார்க்கும்போது லென்த்தியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ ஏன் அது லென்த்தியாக இருக்குன்னா, ஸோ கா நம்ம வந்து ஈவினிங் தான் போகணும். அதாவது ஒரு ஆறு மணிக்கு போயிருப்போம். ஆறு மணிக்கு போயிட்டு காலைல விடிய விடிய நடந்தோம். ஸோ அதனால் வீடியோ வந்து ஃபுல் கவரேஜ் இருக்கிறதுனால வீடியோ வந்து லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்து முழுசாக முடிக்கும் போது நீங்கள் வந்து கிரிவலம் சுற்றுற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ கிரிவலம் கிரிவலம் சொல்கிறேன்ல, ஸோ அது வந்து எந்த வழியாக போயிட்டு எப்படி வருவோம் சொல்லிட்டு அந்த மேப் மட்டும் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இது வந்து கூகுள் மேப். ஸோ இது வந்து நம்ம பிக்சரில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து சிவப்பு கலரில் இருக்குல்ல நீங்கள் உள்ள இடம், ஸோ அதுதான் நம்ம லொக்கேஷனு. நம்ம இருக்கிற லொக்கேஷன்ல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்திரலிங்கத்தை பார்ப்போம். ஸோ அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது ஈசானிய லிங்கம், குபேரலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருதிலிங்கம், யமலிங்கம், அக்னிலிங்கம்னு எட்டு லிங்கத்தை பார்ப்போம். ஸோ அந்த எட்டு லிங்கத்தையும் சுத்தி வரும்பொழுது அந்த மலையை நம்ம வந்து சுத்திட்டு இருப்போம். இந்த மலை வந்து மொத்தமா எத்தனை கிலோமீட்டர்னா பதினான்கு கிலோமீட்டர். ஸோ இந்த மலையை சுத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், ஸோ அதனால என்ன நன்மை நடக்கும் சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா சொல்றேன். ஸோ தீபத்தை பார்த்துட்டு நம்ம வந்து கிரிவலம் வந்து விடிய விடிய சுற்றுவோம். ஸோ அப்போ வந்து அந்த நம்ம நடைப்பயணத்துல நான் அதோட விளக்கத்தெல்லாம் சொல்றேன். ஸோ அப்படின்னு வந்து நம்ம தேர்கிட்ட போயிடலாம். கிட்டத்தட்ட ஒரு அடி நடக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகுதுங்க, அந்த அளவுக்கு கூட்டம். எப்படியோ ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு ஸோ மலை கிட்ட வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. தீபம் ஏற்ற உடனே ஸோ அங்க இருக்க ஆரவாரத்தை பாருங்க. ஸோ மலையில் தீபம் ஏற்றுறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து கிரிவலம் சுற்ற ஆரம்பிச்சிடலாம். ஸோ தீபம் ஏற்றுற வரைக்கும் கொஞ்சம் கூட்டம் தான் இருந்து, தீபம் ஏற்றின அத்தனை நொடியே எவ்வளோ கூட்டம் பாருங்க. கிட்டத்தட்ட நிற்கிறது கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம். ரோடு முழுக்க கூட்டம் தான். காவல்துறையெல்லாம் பாவங்க, அவ்வளோ கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். இருந்தாலும் அவங்க வேலையை அவங்க வந்து சிறப்பாக செஞ்சாங்க. ஸோ கோயில் உள்ள சாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸோ வந்து தீபம் ஏற்றுற அன்னைக்கு வந்து சாமி வந்து பார்க்க முடியாது, நீங்கள் வந்து காலையில் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அந்த நுழைவு வாயில் வந்து பூட்டப்பட்டு இருந்தது. சாமி வந்து இன்னொரு நாளைக்கு ஃப்ரீயாக நம்ம வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறமா கிரிவல பாதையில் நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச தூரம் நடக்க ஆரம்பிச்சிட்டோன்னே அம்மன் கோயில் வந்துச்சு. ஸோ அம்மன் கோயிலை பார்த்தோம்.
ஸோ மேப்பில் பார்த்தோம் இல்லையா, முதல் லிங்கமான இந்திரலிங்கம் தான். ஸோ இந்த இடம். ஸோ இந்த இடத்த போயிட்டு பார்க்கலாம். Tiruvannamalai யின் வரலாறு. Tiruvannamalai யில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. கோயிலில் இறைவனை வலம் வருதலை போல மலையை வலம் வரும் வழமை இங்கு உள்ளது. மலையை சுற்றி வர இரு வழிகள் உள்ளன. மலையை ஒட்டி செல்லும் வழியில் பாறைகள், முட்கள் மிகுந்த கடின பாதையாக அமைந்துள்ளது. மலையை சுற்றியுள்ள பாதையை ஜடவர்மா விக்ரம பாண்டியன் கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதில் திருப்பணி செய்யப்பட்டது. பொதுவாக மக்கள் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானிய லிங்கம் என எட்டு லிங்கங்களும் ரமண மகரிஷி, சேசாத்திரி சுவாமிகள், விசிறி சாமியார் போன்றோர் சமாதிகள் அமைந்துள்ளன. எல்லா நாட்களும் மலையை மக்கள் வலம் வருகிறார்கள் என்றாலும் முழு நிலவு நாளில் வலம் வருதல் சிறப்பாக கருதப்படுகிறது. இம்மலையானது யுகங்களின் அழிவுகளிலும் அழியாமல் இருப்பதாக கருதப்படுகிறது. எனவே கிருதா யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறியிருப்பதாக நம்பப்படுகிறது. எட்டு திக்கிலும் அஷ்டலிங்கங்களை கொண்ட எண்கோண அமைப்பில் அண்ணாமலை நகரம் காணப்படுகிறது. அஷ்டலிங்கங்கள் எனப்படுபவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானிய லிங்கம். தேவாரத்தில் புகழப்படும் ஆதி அண்ணாமலை திருக்கோவிலில் மலை வலைப்பாதைதான் அமைந்துள்ளது. Tiruvannamalai யின் சுற்றளவு பதினான்கு கிலோமீட்டராக உள்ளது. இம்மலையில் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு. மலையை வலம் வரும்போது மனிதர்கள் இடப்பக்கமாக நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் செல்லும் போது பஞ்சாட்சர நாமத்தையோ, அதாவது நமச்சிவாயா சிவாய நம அல்லது திருமுறைகளையோ தேவாரம் திருவாசகம் உச்சரிக்க வேண்டும். அதை தவிர்த்து வேறேதும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும் போது நிதானமாக நடக்க வேண்டும். அவசர அவசரமாகவோ அல்லது வேகமாகவோ அல்லாத மற்றவர்களை இழுத்துக் கொண்டு செல்லக்கூடாது. மலைப்பாதையில் அதிர்ஷ்டலிங்கங்கள், நந்திகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட குளங்கள் உள்ளன. அதிர்ஷ்டலிங்கங்களான முதலில் இந்திரலிங்கம் கிழக்கு திசை கிரிவலத்தில் முதலாவது லிங்கம். அக்னி லிங்கம் தென்கிழக்கு செங்கம் சாலையில் அமைந்துள்ள இரண்டாவது லிங்கம். மூன்றாவதாக யமலிங்கம் தெற்கு கிரிவல பாதையில் ராஜகோபுரத்தில் இருந்து மூன்றாவது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள மூன்றாவது லிங்கம். நிருதிலிங்கம் தென்மேற்கு கிரிவலப்பாதையில் நான்காவது லிங்கம். வருணலிங்கம் மேற்கு கோபுரத்தில் இருந்து எட்டாவது கிலோமீட்டரில் அமைந்துள்ள ஐந்தாவது லிங்கம். வாயுலிங்கம் வடமேற்கு கிரிவலப்பாதையில் ஆறாவது லிங்கம். குபேரலிங்கம் வடக்கு கிரிவலப்பாதையில் ஏழாவதாக அமைந்துள்ள லிங்கம். ஈசானிய லிங்கம் வடகிழக்கு எட்டாவது மற்றும் கடைசி லிங்கம். ஸோ எட்டு லிங்கத்தையும் பத்தி ஓரளவுக்கு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இந்த லிங்கம் என்னன்னா வாயு லிங்கம்.
செல்ல வேண்டும். நம்முடைய கலா.
இந்த எட்டு லிங்கத்தையும் பார்த்து முடிக்கும் பொழுது நம்ம வந்து பதினான்கு கிலோமீட்டர் அந்த மலையை வந்து சுற்றுவட்ட பாதையை நம்ம சுற்றி முடிச்சுட்டு இருப்போம். நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பதினான்கு கிலோமீட்டர் அந்த கிரிவல பாதை எப்படி சுற்றுறாங்க, ஸோ எப்படி இருக்கும், இவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். உண்மையிலே நீங்கள் வந்து திருவண்ணாமலை போயிட்டு அந்த லொக்கேஷனில் நீங்கள் வந்து கிரிவல பாதையை சுற்றும் பொழுது அந்த பதினான்கு கிலோமீட்டர் கிலோமீட்டராக தெரியாது, அந்த அளவுக்கு கடினமாக இருக்காது. ஸோ நீங்களுமே உங்களுக்கு நேரம் இருந்தால் அந்த கிரிவல பாதையை சுற்றி வாங்க. சுற்றி வந்து முடிக்கும் பொழுது மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு வந்து இதோட முடியுது. ஸோ பதினான்கு கிலோமீட்டர் வந்து நம்ம சுற்றி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you so much for வாட்சிங்.